வாழ்க வளமுடன். இப்போ வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, வயிற்று புண்ணு, வாய் புண்ணு, தொண்டை புண்ணு இதையெல்லாம் சரி செய்கிறதுக்கு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த உதடு பூரா வெந்திருக்கும், முட்டு முட்டாக இருக்கும். இந்த பனி நேரத்துக்கு, அதாவது இந்த தை மாசி இந்த கார்த்திகை இந்த மாதத்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பனி நாளையில் வந்து வாய் பூரா வெந்து போயிடும். அதுமாரி வயிறும் வெந்து போயிடும். இதுக்கெல்லாம் ஒரு அருமருந்தாக நம்மளுக்கு இயற்கையிலே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மலரை வச்சு இந்த வயிற்று புண்ணு, தொண்டையில் இருக்கிற புண்ணு, நாக்கில் இருக்கிற புண்ணு, உதட்டில் இருக்கிற புண்ணெல்லாம் எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு பார்ப்போம் வாங்க. தும்பப்பூ வந்து நம்ம தும்பத்தையே போக்கும் அப்படிம்பாங்க. சிவனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப உகந்த பூ. அதேமாரி விநாயகருக்கும் மிக உகந்த பூ இந்த பூ. இந்த மலர் வந்து மார்கழி மாதத்துல நம்ம வாசலில் வந்து கோலம் போட்டு அதில் வந்து சாணி உருண்டை பிடிச்சி குங்குமம் பொட்டு வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு இந்த பூவையும் போட்டோம்னா ஒரு அற்புதம், அவ்வளோ ஒரு கலர்ச்சியாக இருக்கும். வாசலில் கிடக்கிற கோலத்துக்கும் இந்த பூ மலருக்கும் அந்த சாணி பிள்ளையார் மேலே வைக்கிறதுக்கும் அவ்வளோ அழகாக இருக்கும். இதை என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா, அந்த பூவை மட்டும் பறிக்கணும். பூவை மட்டும் பறித்து நல்லா அலசி விட்டு அந்த பூவை ஒரு 1/4 லிட்ரு பாலில் அந்த கொதிக்க கொதிக்க வச்சோம்னா பாயாசம் மாதிரி போயிடும். அதில் வந்து நாட்டு சர்க்கரை கொஞ்சமாக போட்டு மஞ்சள் பொடி போட்டு, ஆனால் புண்ணை ஆற்றக்கூடியதில்லை, அதுக்காக வந்து அரை இனிப்பாக இருக்கணும். மஞ்சள் பொடி போட்டு இந்த பூவையும் போட்டு நல்லா வெந்த உடனே நல்லா ஆற்றி நல்லா ஆறி போயிடணும். ஆறுனதுக்கு அப்புறம் ஒரு 3 வேளை நீங்கள் வந்து இந்த வயிற்று புண்ணு, தொண்டையில் இருக்கிற புண்ணு, நாக்கில் இருக்கிற புண்ணு, உதட்டில் இருக்கிற புண்ணு 3 வேளை சாப்பிட்டு பாருங்களேன். 3 நாளையில் பக்கு பக்கா அப்படியே அந்த புண்ணு ஆறி அப்படியே நல்லா பட்டை இட்டது மாரி நாக்கிலையெல்லாம் அந்த தழும்பு நம்ம ஏற்கனவே உள்ள தழும்பு மாதிரி வந்துடும். அதேமாரி உதட்டில் உள்ளது, தொண்டையில் உள்ளது, மறுபடியும் எது வேணுனாலும் சாப்பிடலாம். அந்த அளவுக்கு வந்து புண்ணு ஆறி போயிடும். அப்புறம் பசிதாகத்தையும் தூண்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இலை, தும்ப இலை, நம்ம தும்பத்தையே போக்கக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. தும்ப இலை இருக்குது பார்த்திங்களா, அந்த தும்ப இலையை நல்லா பறித்து நல்லா கழுவி விட்டு அது கூட சின்ன வெங்காயம், சீரகம், மிளகு நுணுக்கி போட்டு நல்லா வதக்கி அரை சூடாக இருக்கும்போது நல்லா நம்ம அள்ளி சாப்பிட்டோம்னா அந்த சளி, தொண்டையில் சளி இழுக்குது பாருங்க, அது நெஞ்சில் இருக்கிற சளியெல்லாம் மலம் வழியாக வந்துடும். நீங்களும் இதை பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்தி பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.